ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. பாலும் தழி தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிழம்பெறை போலும் ஈற்றினை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் கம் கணபதியே potri. ஓம் வெற்றி விநாயகா potri. ஓம் வீர விநாயகா potri. என் வினைகளை வேரோடு அறுக்கும் விக்னேஸ்வரா potri potri. திம்மராய பெருமாளே நமோ நாராயணாய நம. என் குலம் காத்த தெய்வமே என்னை காத்து ரட்சிப்பீராக. ஓம் ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவா. ஓம் சரவண பவாய. ஓம் சரவண பவாய. ஓம் சரவண பவாய. ஓம் ஸ்ரீ kandhashasti கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரர் இடர் தீர சமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரகன பவச ரரரா ரரரா ரரரரரா ரிஹன பவச ரிரிரி ரிரிரி ரிரிரிரிரி விணபவ சரஹன வீரா நமோ நம நிபவ சரஹன நிர நிர நிரண வசர ஹனப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் shanmuga நீயும் தனியொளி யவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாறும் நீரிடை நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணைமுழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 மொக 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 மொகன நக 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 நககென டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ரரரா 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 ரரரரரா ரிரிரி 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 ரிரி ரிரிரி டுடுடு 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 டுடுடுடுடு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து எந்தனையாளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க. என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க vetrivel வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்டக் குதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரலடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையறத் தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் விளாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனல் கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அன்னரும் கனவூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடலங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலது ஆக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப்பிரிதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய்.
ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழ்வொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே. அரிதிரு மருகா அமராபதிகை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். kandha huganey கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா kadamba கடம்பனே idumba ஐ அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா. கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் shanmuga தரசே. காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக. ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக. அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசன் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன். பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளையென்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கருளுவர். மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரொட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள். பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும். சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தெனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி potri.
என்னை தடுத்தாட்கொள்ள என்றெனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா potri. தேவர்கள் சேனா பதியே potri. குரமகள் மணமகிழ் கோவே potri. திவ் திறமிகு திவ்விய தேகா potri. இடும்பாயுதனே idumba potri. kadamba potri. kandha potri. வெற்றி புனையும் வேலா potri. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம். சரணம் சரணம் shanmuga சரணம். சரணம் சரணம் shanmuga சரணம். வெற்றிவேல் murugan உக்கு அரோகராம். veeravel murugan உக்கு அரோகரா. ஞானவேல் murugan உக்கு அரோகரா. kandhavel murugan உக்கு அரோகரா. வைரவேல் murugan உக்கு அரோகரா. sakthivel murugan உக்கு அரோகரா. vetrivel murugan உக்கு அரோகரா. வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை murugan உக்கு அரோகரா. ஸ்ரீ valli தேவசேனா சமேத வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமியே சரணம் சரணம். சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் குஹாய நமஹ. ஓம் shanmuga ய நமஹ. ஓம் பாலநேத்ரசூதாய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் பிங்களாய நமஹ. ஓம் கிருதிகாசுனவே நமஹ. ஓம் சிகிவாகாய நமஹ. ஓம் த்விஷட்புஜாய நமஹ. ஓம் த்விஷன்னேத்ராய நமஹ. ஓம் சக்திதராய நமஹ. ஓம் விசிதாச பிரபஞ்சனாய நமஹ. ஓம் தாரகாசூரசம்ஹாராய நமஹ. ஓம் ரசோபலவிமர்த்தனாய நமஹ.
ஓம் மத்தாய நமஹ. ஓம் பிரமத்தாய நமஹ. ஓம் உன்மத்தாய நமஹ. ஓம் சூரசைன்யசுரக்ஷகாய நமஹ. ஓம் தேவசேனநாபதயே நமஹ. ஓம் பிராக்ஞாய நமஹ. ஓம் கிருபாலவே நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் உமாசூதாய நமஹ. ஓம் சக்திதராய நமஹ. ஓம் மயூரவாகனாய நமஹ. ஓம் குமாராய நமஹ. ஓம் க்ரௌஞ்சதாரணாய நமஹ. ஓம் சேனான்யே நமஹ. ஓம் அக்னிஜன்மதே நமஹ. ஓம் விசாகாய நமஹ. ஓம் சங்கராத்மஜாய நமஹ. ஓம் சிவஸ்மானினே நமஹ. ஓம் கணஸ்வாமினே நமஹ. ஓம் சர்வஸ்வாமினே நமஹ. ஓம் சனாதனாய நமஹ. ஓம் அனந்தசக்தயே நமஹ. ஓம் அக்ஷோப்யாய நமஹ. ஓம் பார்வதி பிரியநந்தனாய நமஹ. ஓம் கங்காசூதாய நமஹ. ஓம் சரோத்பூதாய நமஹ. ஓம் ஆஹுதாய நமஹ. ஓம் பாவகாத்மஜாய நமஹ. ஓம் ஜృంபாய நமஹ. ஓம் பிரஜృம்பாய நமஹ. ஓம் உஜ்ரும்பாய நமஹ. ஓம் கமலாசனசம்ஸ்துதாய நமஹ. ஓம் ஏகவர்ணாய நமஹ. ஓம் த்விவர்ணாய நமஹ. ஓம் த்ரிவர்ணாய நமஹ.
ஓம் சுமனோஹராய நமஹ. ஓம் சதுர்வர்ணாய நமஹ. ஓம் பஞ்சவர்ணாய நமஹ. ஓம் பிரஜாபதயே நமஹ. ஓம் அஹஸ்பதயே நமஹ. ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ. ஓம் சமீகர்ப்பாய நமஹ. ஓம் விஸ்வரேதசே நமஹ. ஓம் சூராரிக்னே நமஹ. ஓம் ஹரித்வர்ணாய நமஹ. ஓம் சுபகராய நமஹ. ஓம் வடவே நமஹ. ஓம் வடுவேஷப்ருதே நமஹ. ஓம் பூஷ்ணே நமஹ. ஓம் கபஸ்தயே நமஹ. ஓம் ககனாய நமஹ. ஓம் சந்திரவர்ணாய நமஹ. ஓம் கலாதராய நமஹ. ஓம் மாயாதராய நமஹ. ஓம் மகாமாயினே நமஹ. ஓம் கைவல்யாய நமஹ. ஓம் சங்கராத்மஜாய நமஹ. ஓம் விஸ்வயோனயே நமஹ. ஓம் அமயோத்மனே நமஹ. ஓம் தேஜோநிதயே நமஹ. ஓம் அநாமயாய நமஹ. ஓம் பரமேஷ்டினே நமஹ. ஓம் பரபிரஹ்மணே நமஹ. ஓம் வேதகர்ப்பாய நமஹ. ஓம் விராட்சூதாய நமஹ. ஓம் புளிந்தகன்யப்ரர்த்ரே நமஹ. ஓம் மகாசாரஸ்வதாவிருதாய நமஹ. ஓம் ஆச்ரிதாகிலாதாத்ரே நமஹ. ஓம் சோகக்னாய நமஹ. ஓம் ரோகநாசனாய நமஹ. ஓம் அனந்தமூர்த்தயே நமஹ.
ஓம் ஆனந்தாய நமஹ. ஓம் சிகண்டினே நமஹ. ஓம் கிருதகேதனாய நமஹ. ஓம் டம்பாய நமஹ. ஓம் பரமடம்பாய நமஹ. ஓம் மகாடம்பாய நமஹ. ஓம் விருக்ஷாபயே நமஹ. ஓம் காரணோபாத்த தேகாய நமஹ. ஓம் காரணாதீத விக்கிரகாய நமஹ. ஓம் அனீஸ்வராய நமஹ. ஓம் அம்ருதாய நமஹ. ஓம் பிராணாய நமஹ. ஓம் பிராணாயாம பிராணயாய நமஹ. ஓம் விருத்தஹந்த்ரே நமஹ. ஓம் வீரக்னாய நமஹ. ஓம் ரக்தசம்யாய கலாய நமஹ. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் குஹாய நமஹ. ஓம் பிரீதாய நமஹ. ஓம் பிராஹ்மண்யாய நமஹ. ஓம் பிராஹ்மணப்ரியாய நமஹ. ஓம் வம்சவிருத்திகராய நமஹ. ஓம் வேதவேத்யாய நமஹ. ஓம் அக்ஷபலப்ரதாய நமஹ. இது ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூரணம். ஓம் vetrivel murugan உக்கு அரோகரா, veeravel murugan உக்கு அரோகரா.